அன்பின் வெளிப்பாடு நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வாசிக்கலாம் லேவியராகமம் 18வது அதிகாரம் 2வது வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லி. இப்ப நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், இந்த வார்த்தை ஆங்கிலத்துல எப்படி போட்டிருக்குன்னா, I am the Lord your God அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. Your Lord அப்படின்ற அந்த வார்த்தைக்கு, லார்ட் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு பதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடோனாய் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடோனாய்னா என்னன்னா மாஸ்டர் அப்படின்னு அர்த்தம், எஜமான். அப்போ இந்த வார்த்தையை வந்து மோசேக்கு தேவன் வந்து சொல்றாரு. யார்கிட்ட சொல்ல சொல்லினா இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட சொல்லுப்பா, நான் தான் அவர்களோட தேவனாகிய கர்த்தர்ன்றத அவங்க கிட்ட சொல்ல சொல்ல அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. இது ஒரு இடத்துல மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னா வேதத்துல நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த லேவியராகமம் 18, 19வது அதிகாரத்துல வாசிக்கிறப்போ அடிக்கடி ஒரு வசனத்துக்கு அடுத்த வசனம், அடுத்த வசனம், எல்லா வசனத்திலையும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீ இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அவர் தான் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாரு, அவர் தான் இஸ்ரவேல் ஜனங்களை போஷிக்கிறாரு, எல்லாமே வந்து ஆண்டவர் தான் பண்றாரு. ஆனாலும் ஏன் திரும்ப திரும்ப வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காரு, நான் தான்ப்பா உங்களுக்கு எல்லாமே, நான் தான் உங்களுக்கு எல்லாமே அப்படின்றத ஆண்டவர் ஏன் வந்து திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறார் அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னா வனாந்திர வழியா நடக்கிறப்போ நிறைய கேள்விகள், நிறைய முறுமுறுப்புகளோட தான் அவங்க வனாந்திரத்துல அவங்க பயணம் செய்யறாங்க. தேவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டோ இல்லை வந்து தேவனை துதித்து கொண்டோ இல்லை, மாறாக ஏன் இந்த எங்களுக்கு இந்த சூழ்நிலை, ஏன் எங்களுக்கு இந்த வனாந்திரம் அப்படின்ற கேள்விகளோட முறுமுறுப்போட தான் அவங்க வனாந்திரத்துல பயணம் பண்றாங்க. ஒரு இடத்துல கூட அவங்க இப்படி கேட்கறாங்க, நாங்க எகிப்துல அடிமையா இருந்தப்போ கூட நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோமே, ஆனா இந்த வனாந்திரத்துல எங்களை சாகுறதுக்கு அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்லாம் பார்த்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை தேவனையும் மோசேயும் பார்த்து கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல இருந்ததை விட வனாந்திரத்துல தேவன் அவர்களை அருமையாக அவர்களை போஷித்தாரு. அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தண்ணியா இருக்கட்டும், எல்லாமே அவர்களுக்கு காடையில இருந்து எல்லாமே அவர்கள் எதிர்பார்த்த எல்லா காரியத்தையும் வனாந்திரத்துல வச்சு தேவன் சந்திக்கிறதுல நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஈவன் அவங்களோட செருப்பு கூட தேஞ்சு போகல அப்படின்னு பைபிள்ல போட்டு யோசிச்சு பாருங்க. அவங்க எத்தனையோ வருஷங்கள் அந்த அந்த வனாந்திர பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வனாந்திர பிரயாணத்துல அவங்க அதிகமா கால்நடையா தான் போயிருப்பாங்க. அப்ப இந்த பிரயாணத்துல அவங்க செருப்பு கூட தேயல அப்படின்னா தேவன் அப்ப எந்த அளவுக்கு அவர்களை பத்திரமாக அவங்களை நடத்திட்டு வந்தாரு அப்படின்னு பாருங்க. அவர் செட்டையின் மறைவுல வைத்து மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக அவர் நடத்திட்டு வந்தார். இப்படி தேவன் நடத்திட்டு வந்த இந்த சூழ்நிலையில தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள முறுமுறுப்பு வருது, ஏன் இந்த வனாந்திர பாதை, ஏன் எங்களுக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லி. அதனாலதான் ஆண்டவர் வந்து மோசே கிட்ட திரும்ப திரும்ப சொல்றாரு, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அடோனாய் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு. அடோனாய்னா அவர்தான் மாஸ்டரா இருக்கிறார், அதாவது அவர்தான் எஜமானாக இருக்கிறார். அப்போ இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில யார் எஜமானா இருக்கிறார்? ஒருவேளை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நம்மளும் முறுமுறுக்கலாம், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, நான் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஆண்டவரை பின்பற்றி நான் வாழ்றேன், ஆனா எனக்கு ஏன் இந்த வனாந்திர பிரயாணம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா முறுமுறுத்த இந்த மாதிரி கேள்வி கேட்ட எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் தேவனோட ஆசீர்வாதத்தை அனுபவித்தவர்கள் தான் இதை சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளும் தேவனோட ஆசீர்வாதங்கள் நம்ம இதுக்கு முன்னாடியும் சரி, நம்ம லைஃப்ல பாஸ்ட்ல எவ்வளவோ தேவன் நன்மைகள் செஞ்சிருக்கார். இதெல்லாம் நம்ம அனுபவித்தவர்கள் தான், அனுபவிக்காதவர்கள் கிடையாது. அனுபவித்த நாம தான் சொல்லிட்டு இருக்கிறோம், எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் தேவன் வந்து நம்ம மறந்துடக்கூடாது, நம்ம அவர் தான் நம்மளோட தேவன்றதை அவர் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து மனதில் வைத்துக் கொள்ளணுன்றதுக்காக தான் அவர் அந்த இடத்துல அழுத்தி சொல்றாரு. எல்லா இடத்துலையும் பாருங்க, லேவியராகமம் 18வது அதிகாரம் 19வது அதிகாரம் எல்லாத்துலயுமே பார்த்தா நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். பாருங்க, அப்ப நான் உனக்கு மாஸ்டரா இருக்கேன், நான் உனக்கு மேல எஜமானா இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் எதை குறித்து வருத்தப்படுற, நான் என்ன சாப்பிட போறேன், எனக்கு என்ன நடக்க போகுது, நான் எங்க தங்க போறேன், எனக்கு வீடு இல்லையே, எனக்கு அது இல்லையே அப்படின்னு சொல்லி, எனக்கு வேலை இல்லையேன்னு நம்ம பல காரியத்தை யோசிக்கலாம். ஆனா இந்த யோசனைகளுக்கு மத்தியில நம்ம ஒரு காரியத்தை மறந்துடக்கூடாது. எனக்கு மேல ஒரு கர்த்தர் இருக்கிறார், எனக்கு மேல ஒரு தேவன், எனக்கு மேல ஹையர் அத்தாரிட்டியில எல்லாவற்றையும் சர்வ வல்லவராக செய்யக்கூடிய ஒரு அத்தாரிட்டியில, ஒரு அதிகாரத்துல வானத்தையும் பூமியும் படைத்த ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார் அப்படின்றத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த ஒரு நினைவோட நம்மளோட வாழ்க்கையில நம்ம டிராவல் பண்ணால் வனாந்திரமா இருந்தாலும் அது நம்மளுக்கு நன்மையாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தேவன் ஒருவேளை உங்களை மற்றவங்க பார்க்கிற விதம் வேற மாதிரி இருக்கலாம், ஆனா தேவன் உங்களை எப்படி பார்க்கிறாருன்றத ஒரு வசனத்துல நம்ம பார்க்கலாம். லேவியராகமம் 19வது அதிகாரம் 10வது வசனத்துல பாருங்க, உன் திராட்சை தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொல்றாரு. அதாவது உன் திராட்சை தோட்டத்துல நீ பழங்களை அறுக்கிறப்போ சிந்தி கிடக்கிற அந்த பழங்கள் இதெல்லாம் நீ பொறுக்காதப்பா, இதை யாருக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எளியவனுக்கும் பரதேசிக்குமாக நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு தேவன் சொல்றாரு. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களும் ஒரு பரதேசியை போலதான் வனாந்திரத்துல பிரயாணம் பண்றாங்க. ஆனாலும் தேவன் வந்து அவங்கள பரதேசியை போல பார்க்கல. நீ வந்து விட்டுரு அதை, நான் உன்னை போஷிக்கிறேன், அவர்களுக்கு நீ இந்த சிதறி கிடக்கிறதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இன்னைக்கு உலகம் உங்களை வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம், அற்பமா பார்க்கலாம், பரதேசியை போல பார்க்கலாம். ஆனா தேவன் உங்களை மேன்மையாக பார்க்கிறார் அப்படின்றத நீங்க வந்து மறந்துடக்கூடாது. உங்களை கொண்டு மற்றவர்களை தேவன் போஷிக்க வல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சிந்த விட்ட அந்த பழங்களை எடுத்து ஒரு எளியவரும் ஒரு பரதேசியும் சாப்பிட்டு அவங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்றப்போ, அப்ப தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த விதத்துல ஒரு எவ்வளவு ஒரு ஸ்டாண்டர்ட்ல வச்சிருக்காரு, எப்படி ஒரு ஆசீர்வாதமா வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள. இன்னைக்கு நம்மளையும் ஆண்டவர் அப்படிதான் வச்சிருக்காரு, இனிமேலும் அப்படி வைக்கணும் அப்படின்றது தான் அவருடைய ஆசையா இருக்கு. மேன்மையாக அவர் நடத்தணுன்றதுதான் அவருடைய சித்தமா இருக்கு. நம்ம இந்த வனாந்திர பாதையில அவரை பார்த்து முறுமுறுத்தோ கேள்வி கேட்டுறவோ கூடாது. ஏன்னா நமக்கு மேலே எஜமானாக அவர் இருக்கிற பொழுது நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். God bless you.